ம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஏழு. ராமர், தசரதர், லக்ஷ்மணன், பரதன் நால்வர் பாசம். ராமர் தசரத மகாராஜா மூணு மனைவிகளோட நலமாக வாழ்ந்துட்டுருக்காரு. குழந்தை வேண்டி புஷ்ட காமேஸ் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தப்பட்டு நான்கு குழந்தைகள் ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன் நல்லா அழகாக பிறக்கிறாங்க. அந்த குழந்தைகள் வந்து வளர்ந்து குருகுலம் கல்வியெல்லாம் கற்ற பின்பு விஸ்வாமித்திரர் வந்து தசரத ராஜாட்ட வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி, ராமர் வந்து என்னோட யாகத்துக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கும்போது ராஜாவுக்கு வந்து ராமரை விட்டு பிரியவே முடியாது, அவ்வளோ ஒரு பாசம். அதனால் இல்லை நான் அனுப்ப மாட்டேன், நான் கூட வரேன், நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போங்க, ராமரை அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறாரு. விஸ்வாமித்திரர் நல்லா சொல்லி புரிய வச்சு அவங்க யாகத்தில் போய் கூட்டிகிட்டு போய் நல்லா யாகம் முடிச்சு வந்துடுவார். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பதின் பருவத்துக்கு மேலே ராமருக்கு வந்து முடிசூடணும்னு நினைப்பார் ராஜா. அப்போ வந்து கைகேயி வந்து தலைவிரி தலையை விரிச்சு போட்டுட்டு குங்குமம் பூசிட்டு படுத்திருப்பாங்க. ராஜா வந்து போய் கைகேயி போய் பார்க்க போவார். இந்த மாதிரி நான் வந்து ராமனுக்கு முடிசூடலான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலான்ட்டு போவார். அதுக்கு கைகேயி சொல்லுவாங்க, நான் சொல்கிற என் எனக்கு கொடுத்த ரெண்டு வாரம் எனக்கு இப்போ வேணும் அப்படின்னு கைகேயி கேட்கும்போது, சரி நான் வந்து ராமன் மேலே, உன் மகன் ராமன் மேலே சத்தியமாக நான் தரேன்னு சொல்லிட்டு கைகேயி கேட்பாங்க. என் மகன் பரதன் ஆள வேண்டும், ராமர் காட்டுக்கு போகணும் அப்படின்னு ராமன் சொல்லாமல் சீதையோட கணவன் ராமன் காட்டுக்கு போகணும்னு சொல்லுவார். சொல்லும்போது தசரத ராஜாவுக்கு நெஞ்சே பொறுக்காது. நீ என்ன வேணாலும் கேளு, என் கண்ணை கேளு, என் உயிரை கேளு, நான் என்ன வேணாலும் தரேன், இந்த நாட்டை கூட கேளு, நான் எல்லாமே தரேன், இது மட்டும் செய்யாத அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி கேட்டு பார்ப்பாரு. ஆனால் கைகேயி ஒத்துக்கவே மாட்டாங்க. அதனால தசரன் வந்து கொடுத்துருவாரு, அந்த வரத்தை கொடுத்துருவாரு. அப்ப ஆலிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரு ஜடைகள் தாங்கி தாங்க அருந்தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டு ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன் என்றாள். கைகேயி போய் ராமர்கிட்ட வந்து அரசன் சொன்னான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ரா ராமர் வந்து நாளைக்கு பட்டாபிஷேகம் இரு இருக்குது, பட்டாபிஷேகம் நடக்க போதுன்ற ஒரு சந்தோஷத்துல இரு எப்படி இருந்தாரோ கைகேயி சொன்னதையும் கேட்டுட்டு நான் காட்டுக்கு போகணுமா, ஓகே நான் போறேனே அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். அப்போ கோசலை அம்மா சொல்லுவாங்க, கோசலை அம்மாட்ட போய் ராமர் சொல்லுவாங்க, நாளைக்கு வந்து பரதனுக்கு முடிசூட்டு விழா அப்படின்னோடனே கோசலை சொல்லுவாங்க, நின்னினும் நல்லவன் பரதன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ராமர் சொல்லுவார், மன்னவன் பணியென்று ஆகி நும்பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேனன் பெற்றதன்றோ, என் இனி உறுதி அப்பால் இப்பணி தலைமேற் கொண்டேன், மின்னொளிர் காணம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன். ராமர் சிரிச்சுக்கிட்டே நான் காட்டுக்கு போறேன், அங்கே போய் தவ வலிமை பெற்ற முனிவர்களோட மின்னொளியில நான் வந்து சந்தோஷமா சிரிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி, பரதன் ஆண்டா எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி ராமர் வந்து காட்டுக்கு கிளம்புவார். ராமன் போறதை பார்த்துட்டு லட்சுமணன் என்ன செய்வார், நானு அண்ணனுக்கே ஆட்சி இல்லாத போது நான் எதுக்கு இங்கே ஆட்சிக்கு இருக்கணும், நான் நானா இங்கே இருக்க மாட்டேன், நானும் ராமர் அண்ணா கூட தான் போவேன், எனக்கு அவர் தான் தந்தை, அண்ணி தான் அம்மா, கானகம் தான் வீடு, அரண்மனை அப்படின்னு சொல்லி ராமர் கூடவே லட்சுமணன் போயிடுவார். கூடவே இருந்து தொண்டு புரிவார். அப்போ பரதன் வந்து கை கேகையிலேருந்து வந்து அம்மா கிட்ட கேட்கும்போது அப்பா வந்து உன்னை ஆட்சி செய்ய சொன்னார் அப்படின்னோடனே மறந்துட்டு நான் போய் அண்ணனை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அண்ணனை போய் பார்த்துட்டு அண்ணன் சொன்னாலும் கேட்க மாட்டார். நான் வந்து உங்களோட பாதுகையை வச்சு தான் செய்வேன்னு சொல்லிட்டு பரதன் வந்து பாதுகையை வச்சு ஆட்சி புரிவார். ராமன் ராமணன் ராமன் அண்ணாவுக்காக லக்ஷ்மணனும் அப்படிதான், பரதன் பரதன் தம்பியும் அப்படிதான். அப்படி இருக்கும்போது பரதன் நடுவில் வந்து ராமர் சீதாவை போய் காட்டுக்கு பார்க்க போகும்போது குகன் வந்து சொல்லுவார், அண்ணா அண்ணி எங்கன்னு போகும்போது அண்ணானும் அண்ணனும் அண்ணி இங்கே தான் படுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அல்லை ஆண்டு அமைந்த மேனி அழகனும் அவளும் துஞ்ச வில்லை ஊன்றிய கையோடும் வெய்து உயிர் போடும் வீரன் கல்லை ஆண்டு உயர்ந்த தோளாய் கண்கள் நீர் சொரிய கங்குல் எல்லை காண்பளவும் நின்றான் இமைப்பிலன் நயனம் என்றான். பரதன் வந்து கேட்குற கேள்விக்கு குகன் பதில் சொல்லுவார். ரா ராமரும் சீதையும் இங்கே தான் தூங்குனாங்க, தம்பி வந்து நைட்டு ஃபுல்லாக அந்த ஊன் வேல் ஊன்றிட்டு அவர் தூங்கவே இல்லை, அவ்வளோ பாதுகாப்பாக தான் இருந்தாருன்னு சொன்னோன்னா பரதனுக்கும் தெரியும் இல்லையா தம்பியை பற்றி. அப்போ வந்து ராமன் வேண்டான்னு சொன்னோடனே பரதனும் ஆட்சிக்கு வரேன்னு சொல்லலை, லக்ஷ்மணனும் ஆட்சிக்கு வர சொல்லலை, எல்லாருமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி போட்டி போடாமல் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசமாக தான் இருந்தாங்க. தசரதனும் வந்து ராமர் வந்து காட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்ன உடனேயே ராமர் வந்து அந்த இடத்துலயே உயிர் துறந்துட்டார். ஏன்னா அவருக்கு வந்து ராமர் மேலே அளவு கடந்த பாசம். அவர் வந்து காட்டுக்கு போய் பதினாலு வருஷம் கழிச்சு திரும்பி வந்தாலும் அவரால் அதை ஏற்றுக்க முடியாது, அது ஒரு உயிர் விட்டுட்டாரு. அந்த இடத்துல அவரோட பாசம் தெரியுது. அண்ணன் வந்து ஆட்சி செஞ்சா செய்யலைன்னா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி ராமர் வந்து தந்தை பெற்றோர்கள்ட்ட எப்படி இருக்கணும், ஒரு குரு கிட்ட எப்படி இருக்கணும், மனைவி கிட்ட எப்படி இருக்கணும்னு சொல்லி அவரோட வழியை காமிச்சிருக்காரு. தம்பி லக்ஷ்மணன் தொண்டனா இருந்து காமிச்சிருக்காரு. பரதன் நம்ம கூட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அண்ணனோட வழியில தான் நான் இருப்பேன்னு சொல்லி உறுதியாக காமிச்சிருக்காரு. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு மிக்க இருந்ததுனால அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அவர்களோட கதைகளை வந்து நம்ம இன்னமும் சொல்லிட்டு இருக்கோம். அதை நம்ம வாழ்க்கையிலையும் பயன்படுத்தணும் பயன்படுத்தணும்னா நம்மளும் நல்லா இருக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பு பாசத்தோடு இருக்கணும். நன்றி, வணக்கம்.